Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் யோசிச்சுட்டு இருக்காங்க, காவேரி என்னுடைய பிறந்த நாளுக்கு நான் கேட்ட மாதிரி கண்டிப்பாக அவ வந்து ஸ்பெஷலாக ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுப்பா, அது எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே பயங்கர சந்தோஷத்துல வந்து இருக்காங்க. அப்போ நம்ம காவேரி ஒரு பக்கம் ரொம்பவே தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க, இவர் வந்து நம்ம கிட்ட கிஃப்ட் கேட்டாங்க, ஆனால் என்ன கிஃப்ட்ன்றது எனக்கு தெரியலையே, என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியலையேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே குழப்பத்துல வந்து இருக்காங்க. அப்போ கரெக்டாக அங்கே வந்துடுறாங்க விஜய் வந்துடுறாங்க. விஜய் வந்ததுமே வந்து காவேரி அமைதியாக இருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் மறக்க முடியாத பிறந்தநாள் கிஃப்ட் தாங்க நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன், அதை நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு பெரிய கிஃப்ட் நல்லா சொல்லி காவேரி ஒரு பக்கம் மனசில் நினைச்சிட்டு இருக்காங்க. அது வேறு யாரும் கிடையாது, உங்களுடைய வெண்ணிலாவை தான் உங்களுக்கு கிஃப்டாக நான் கொடுக்க போகிறேன், ஏன்னா எனக்கு இதை தவிர வேற வழி தெரியலன்னு சொல்லிட்டு காவேரி வந்து முடிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் அந்த முடிவுக்கு நான் சம்மதிக்கிறேன்னு சொல்லிட்டு காவேரியவே ஒரு முடிவு எடுத்துடுறாங்க. விஜய் வந்து காவேரி நான் ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணுறேன், நீங்கள் ஈகராக வெயிட் பண்ணுங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நீங்கள் எதை நினச்சி கவலைப்படாமல் இருங்க நல்லா சொல்லிட்டு காவேரியவே ஒரு முடிவு எடுத்துட்டு அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணணும். அதுக்கப்புறம் விஜயோட லைஃப்ல நான் இருப்பேனான்னு கேட்டால் அது எனக்கு பதில் தெரியலன்னு சொல்லிட்டு காவேரியை முடிவு பண்ணுறாங்க. விஜய் ரொம்பவே ஈகராக இருக்காங்க. ஒருவேளை விஜயோட பிறந்த நாளுக்கு வெளியில வந்தால் விஜயோட முடிவு என்னவா இருக்க போகுதுங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.